Bigg Boss season nine ஆரம்பிக்க போகிறாங்களா? இந்த சீசனை யார் ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க, அது மட்டும் இல்லை, ஸோ யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்கன்னு எல்லாத்தையும் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன்.
ஓகே.
அதுக்கு முன்னாடி பிக் பாஸ் எயிட்டில் பார்த்தீங்கன்னா யார் ஹோஸ்ட் பண்ணது, அதில் யார் வின்னருன்னு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன்.
இன்னைக்கு ஒரு புட்டி.
ஸோ அதில் தான் போய் பார்த்துட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா Subscribe பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிக் பாஸ் சீசன் நைனில் பார்த்தீங்கன்னா புது மெம்பர்ஸ் மட்டும் வரப்போகிறது கிடையாது, புது பார்ட்டிசிபேட் மட்டும் கிடைக்க போகிறது கிடையாது.
இருங்க பாய்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா புதுசாக மாறி இருக்குது. ஹோஸ்டர் பார்த்தீங்கன்னா மாறி இருக்காங்க. இதுக்கு முன்னாடி எயிட்டில் பண்ணாங்க விஜய் சேதுபதி, அவங்க பார்த்தீங்கன்னா சீசன் எயிட்டில் பார்த்தீங்கன்னா ஹோஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரொம்பவும் நல்லா இருந்தது தான் சொல்லணும். இவங்க ஹோஸ்ட் பண்ணது யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு இல்லைன்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ.
அதுக்கு முன்னாடி இந்த நைனுக்கு யார் எபிசோட் ஹோஸ்ட் பண்ணுவாங்கன்னு அதுக்கு முன்னாடி கமெண்ட்டை சொல்லுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டு முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லாம் சேஞ்ச் ஆயிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த பிக் பாஸ் ஷோ மக்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக்கை கொடுக்காம பார்க்குறீங்க நிறைய பேர், கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. மறக்காமல் லைக்கை கொடுத்துட்டு நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுட்டு முழுசாக பாருங்கள். அப்போ தான் வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன்னு உங்களுக்கு புரியும்.
முடியாது முடியாது.
இந்த பிக் பாஸ் ஷோ நைனில் யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலான்னு இருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா முன்னணி நடிகர்கள் இவங்க கூட கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் சமூக மீடியா பிரபலங்கள், சோசியல் மீடியா செலிபிரிட்டி, ஸோ இவங்களும் கலந்துக்கலாம். ரியாலிட்டி ஷோவில் பார்த்தீங்கன்னா பழைய போட்டியாளர்கள், இப்போ பார்த்தீங்கன்னா புதிய முகங்கள் தெரிஞ்சவங்க யார் வேணாலும் கலந்துக்கலான்னு பார்த்தா சொல்லியிருப்பாங்க.
Thank you your honour, thank you.
இந்த பிக் பாஸ் சீசன் நைனில் பார்த்தீங்கன்னா பல ட்விஸ்ட்டும் இருக்க போதா சொல்லியிருக்காங்க. பல ஹாப்பினஸும் இருக்கலாம். ஸோ பல பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா உண்டாக்கலான்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க.
Definitely.
இதுக்கு முன்னாடி பிக் பாஸ் ஷோனாலே பார்த்தீங்கன்னா சண்டை வரும் சகஜம்தான். ஸோ அது மட்டும் இல்லை, சந்தோஷமாகவும் இருப்பாங்க, என்ன வேணாலும் பண்ணிப்பாங்க. அகெயின் பார்த்தீங்கன்னா இதில் பல விதமாக நடக்க போகிறதா பார்த்தா சொல்லியிருப்பாங்க.
புரியலையே.
வெயிட் பண்ணாமல் இந்த ஷோ எப்போ ஆரம்பிக்க போகிறாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். வரப்போகிற ஆகஸ்ட் முதல் வாரத்திலே பார்த்தா இந்த Bigg Boss show nine season பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. யார் யாரெல்லாம் எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணியிருக்கீங்க இல்லைன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ம் போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அதுக்கு முன்னாடி ஒரு டவுட்டு, இந்த பிக் பாஸ் சீசன் நைனை யார் ஹோஸ்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்? கமல்ஹாசன், உலகநாயகன் கமல்ஹாசன் அவங்க ஹோஸ்ட் பண்ணால் நல்லாயிருக்குமா,
மச்சி இவன்டா.
இல்லை மக்கள் செல்வம்னு சொல்லுவாங்களே விஜய் சேதுபதி இவங்க ஹோஸ்ட் பண்ணால் நல்லா இருக்குமான்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். ஏன்னா நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
இவங்க ரெண்டு பேரில் யார் இன்ட்ரெஸ்டிங்காக இந்த ஒரு ஷோவை பார்த்தீங்கன்னா கொண்டு போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும்ல. புது வீடு, புது பார்ட்டிசிபேஷன், அது மட்டும் இல்லை புது கண்டஸ்டன்ட் எல்லாரும் பார்த்தீங்கன்னா உள்ளே என்ட்ரி ஆக போகிறாங்க.
ஏமாந்துடாதீங்க, பி கேர்லெஸ்.
ஸோ புதுசாக பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரப்போகுதுன்னு நான் நினைக்கிறேன். சரி, இந்த ஒரு வீடியோவை நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிட்டு
பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
பண்ணு பண்ணு.
வீடு மட்டும் புதுசாக இருக்க போகிறது இல்லை, இந்த ஒரு பிக் பாஸ் சீசன் நைனோட லோகோவும் பார்த்தீங்கன்னா புதுசாக டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கமெண்ட்டை பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு வராங்க. சரி, உங்களுக்கு இந்த ஒரு லோகோவை பார்த்து என்ன தோணுதுன்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். டிஃப்ரெண்ட்டாக பார்த்தீங்கன்னா கொடுக்கறது தான் பார்த்தா சொல்கிறாங்க. இதனாலே மக்கள் எல்லோரும் இந்த ஒரு ஷோவை பார்க்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி வச்சுருக்காங்க.
என்ன என்ன எழவி அது?
சீசன் நைனுக்கு பார்த்தீங்கன்னா பாதி பேரை செலக்ட் பண்ணி வச்சுட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. ஸோ அவங்கள செலக்ட் பண்ணி முடித்த உடனே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களுடைய அறிவிப்பை பார்த்தீங்கன்னா வெளியிடுவோம்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க விஜய் டிவி. சரி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோக்கு மறக்காமல் லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணிட்டு சந்திர டாக்கீஸை Subscribe பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
மட்டா மாமே.